தமிழ்நாட்டின் அரசியலமைப்பின் சிற்பி டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் கனவை நனவாக்கிய பெருமை நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களையே சேரும் ஏனென்றால் எப்பொழுது நம் நாட்டில் ஒரு பழங்குடியின பெண் ஜனாதிபதியாக வருகிறார்களோ அப்போதுதான் நமது நாட்டில் சமூக நிதி ஆட்சி செய்கிறது என்பதாகும் என்று டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிட்டுள்ளார் அதை தான் நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆவார் அன்னாருக்கு இந்த பழங்குடியின தினத்தன்று புகழாரம் சூட்டுவது பழங்குடியின மக்களுக்கு பெருமை சேர்ப்பதாகும் ஜப்பாது மலை பழங்குடியினர் முன்னேற்றத்திற்கு எசப்பாடியின் பங்கு பணி பெரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தங்கள் பணியை எசபாடி தொண்டு நிறுவனம் துவங்கியது சமூக கல்வி சுகாதாரம் மற்றும் தன்னாட்சி அமைப்புகள் ஆகியவற்றில் பழங்குடியின மக்கள் தன்னிறைவடைந்துள்ளனர் அதன் வெளிப்பாடுதான் நான் இங்கு பழங்குடியின மக்களின் கலாச்சாரம் நாகரீகம் பண்பாடு அரசியலமைப்பு ஆகியவற்றை பற்றி இதுவரையும் பேசிக் கொண்டிருந்தேன் மேற்குறிப்பிட்ட இடர்பாடுகள் நாகரீக குறைபாடுகள் மூட நம்பிக்கைகள் சுகாதார கேடுகள் பண்ட மாற்று முறையால் மற்றும் வனத்தை நம்பி வாழ்ந்து வந்த எங்களுக்கு வாழ்க்கைக்கு வருமானம் தரக்கூடிய பல தொழில்களை வாழ்க்கையிலும் கல்வி சுகாதாரம் மற்றும் சமூக அமைப்பில் பங்கேற்பது போன்றவற்றை எங்களுடைய பழங்குடியின மக்களிடமிருந்து எசப்பாடி தொண்டு நிறுவனத்தால் முற்றிலுமாக அகற்றி எங்கள் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்திலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வரும் ஜவ்வாது மலை பழங்குடியின ஜவ்வாது மலை எசப்பாடி தொண்டு நிறுவனத்தின் சேவைகள் பல்லாண்டு தொடர பழங்குடியின பெண்ணாகிய நான் ஒட்டுமொத்த ஜவ்வாது மலை பழங்குடியின மக்களின் சார்பாக இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு வாழ்கையம்மான் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் வாழ்கையங்கள் ஆத்மாவே மீது தமிழக ஆளுநர் அவர்களே வாழ்த்த வயதின்றி வணங்கி விடைபெறும் ஜவாது மலை பழங்குடியின மாணவி நன்றி